ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சந்திரிகா அம்மணியினுடைய செம்மணியிலே அவருடைய இனவாத இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் படுகொலை செய்து புதைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் உறவுகளுடைய படுகொலைக்கான சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தியும், அதே போன்று வடக்கு கிழக்கிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் சிங்கள ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட பின்னர் கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய சர்வதேச நீதிக்காகவும், முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட தமிழ் தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டுமென வலியுறுத்தியும், இலங்கை அரசினால் நடத்தப்படுகின்ற உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைக்காது என்பதனை ஆணித்தரமாக வெளிப்படுத்தியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் ஆறாவது நாளாக ஒரு போராட்டம் இந்த செம்மணி அம்மணியினுடைய சந்திரிகா அம்மணியினுடைய இந்த செம்மணி புதைகுழி அமைந்திருக்கின்ற இந்த பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கடந்த ஆறு நாட்களாக இந்த இடத்திலே தொடர்ச்சியாக இந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது தமிழ் மக்கள் மீது நடந்த இந்த இனப்படுகொலை மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறல் விவகாரத்தை தொடர்ந்தும் உள்ளக விசாரணைக்குள் முடக்கி வைத்திருக்காமல், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் தொடர்ந்தும் முடக்கி வைத்திருக்காமல் அதனை உடனடியாக பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினாலே ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சாட்சியங்களை திரட்டுகின்ற பொறிமுறை ஊடாகவும், அதற்கு பின்னர் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒஸ்லெப் ஊடாகவும் சுமார் பத்தாயிரத்துக்கும் அதிகமான சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சாட்சியங்களில் வழங்கியவர்கள் பல நூற்றுக்கணக்கானவர்கள் இன்று உயிரோடு இல்லை. அதன் காரணமாக அவர்கள் வழங்கிய சாட்சிகள் இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த ஒரு நீதிமன்றங்களிலும் பயன்படுத்த முடியாத நிலைமை ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே எஞ்சியிருக்கின்றவர்கள் உயிரோடு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது அவர்கள் ஒரு குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றிலே சாட்சியங்களை நேரடியாக வழங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களுடைய சாட்சியங்களை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய வகையிலே உடனடியாக ஒரு சர்வதேச நீதிமன்ற குற்றவியல் விசாரணை ஒன்றை நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதன் மூலமாக திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் அந்த சாட்சியாளர்கள், சாட்சிகளை வழங்கியவர்கள் அதனை அந்த நீதிமன்றங்களிலே வந்து சாட்சியங்களை ஒப்புவிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். ஆகவே காலம் தாமதிக்காமல் இருக்கின்ற சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு நீதிமன்ற வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு ஏதுவாக இந்த வழக்கு, இந்த விடயம் உடனடியாக பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட்டு ஒரு நீதிமன்ற விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை. உள்ளக விசாரணைக்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என்பதனை நாங்கள் ஆணித்தரமாக வழங்குகிறோம், வலியுறுத்துகிறோம். அதே நேரத்திலே க சாட்சியங்களை, இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை திரட்டுதல் என்ற போர்வையிலே ஏற்கனவே திரட்டப்பட்ட பத்தாயிரம் சாட்சியங்களையும் தொடர்ந்தும் கிடப்பிலே போடாமல் அதனை உடனடியாக நீதிமன்ற விசாரணைக்கு, ஒரு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்புக்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே ஆணித்தரமாக இந்த மக்களோடு இணைந்து இந்த வாணி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற முகமாக நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். நன்றி.